மக்காச்சோளம் பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப் பன்றிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த கோரி kovilpatti கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமாக சார்பில் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti, Kayathar, Vilathikulam, Ottapidaram, Ettayapuram உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மானாவாரி நிலங்கள் அதிக அளவு விவசாயிகள் உளுந்து, பாசி, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், பருத்தி போன்ற பல்வேறு வேளாண் பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் தொடர்ந்து காட்டுப்பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி விவசாயிகளுக்கு கடும் நஷ்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் விவசாயிகள் கடுமையாக அவதியடைந்த நிலையில் காட்டுப்பன்றிகள் காவலுக்கு இருக்கும் விவசாயிகளை கூட தாக்கி பெரும் சேதத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி வருகிறது. எனவே காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் மனு வழங்கி காட்டுப்பன்றிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தவிடில் விரைவில் விவசாயிகளை திரட்டி மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட நிர்வாகத்திடம் தெரியப்படுத்ததை கூறியதை அடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.